சமரசம் சொன்னார் இல்லையா, அது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு சிக்னல் கொடுக்குற மாதிரி தெரியலையா? அழைப்பு மாதிரி தான் பாக்குறீங்களா? அதை
அழைப்பாக தான் நானும் பார்க்குறேன். இன்னைக்கு விசிகா இருப்பதனால்தான் திமுகவின் பலம் இப்படிதான் இருந்திருக்கு.
திமுக கூட்டணி உடையும் நம்புறீங்களா?
ஏங்க நான் என்ன சொல்றேன், திமுக தோக்க போகுதுன்னு முடிவாயிருச்சுன்னு வச்சுங்க, அவர்கள் தொடர்ச்சியாக அவர்கள் மீது பல கட்ட ஊழல்கள், பல அமைச்சர்கள் இன்னைக்கு வந்து தொங்கிட்டு இருக்காங்க.
திரு விஜய் ரோட் ஷோ போறாரு, இன்னொரு பக்கம் திரு உதயநிதி ரோட் ஷோ போறாரு. அண்ணன் சீமான்லாம் ரோட் ஷோ போக மாட்டாரா?
நாங்கள் ரோட்லேயே தாங்க நிற்கிறோம். ரோட் ஷோ இவங்கெல்லாம் என்னைக்கா ஒரு நாள் தெருவில் வந்து இறங்குறாங்க. அவங்க என்னைக்கா ஒரு நாள் தான் தெருவுக்கு வர்றாங்க. நாங்கள் தெருவில் தான் நிற்கிறோம்.
கட்சியிலிருந்து வந்து வெளியேறினாங்கல்ல மருத்துவர் ilavanji, அவங்க ஒரு ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. காளியம்மாள் அவர்கள்கிட்ட வந்து விழுந்து கெஞ்சினார் அண்ணன் சீமான், நீங்க கட்சியை விட்டுலாம் விட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அவங்க அவங்க நிறைய பேசிட்டாங்க. நான் நிறைய பார்த்துருக்கேன் அவங்களோட காணொலிகள்லாம். கட்சியை விட்டு வெளில போனோன்னே பல அவதூறுகளை எடுத்து மித்தவங்க என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி தான் இவங்களும் பேசுகிறாங்க. ஒரு ஒரு எப்படி சொல்கிறேன்னா, ஒரு ஊடக வெளிச்சத்துக்காக பேசுகிற மாதிரி தான் இருக்குது. பல முறை அண்ணன் அவர்கள் காளியம்மாள் அவர்களை புகழ்ந்து பேசியிருக்காங்க. இதே வள்ளுவர் கோட்டத்தில் நடந்ததாக இருக்கட்டும், எங்களுக்கு உள்ள நடந்த உயர்மட்ட குழு இதாக இருக்கட்டும்.
திரும்பவும் நாம் தமிழர் கட்சிக்கு எதனா வர மாதிரி ஐடியால இருக்காங்களா? ஏன்னா அரசியல்ல தொடர்
அவங்கள தான் கேட்கணும். உங்களுக்கு நெருங்கிய நண்பர் அவங்க,
கடைசியில் என் பக்கம் திருப்பி விட்டு போறீங்க.
அவங்கள்ட்ட கேளுங்க என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். வாய்ப்புகள் இருந்தால் கண்டிப்பாக அதுவும் நடக்கிறதுக்கு
திரும்பி கட்சி கூட வரலாம்.
வரலாம்.
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு சசிகுமார் தங்கவேல் அவர்கள். வணக்கம் திரு விஜய் அவர்களுடைய அந்த கோவை மண்டல பூத் கமிட்டி மாநாட்டில் இரண்டாம் நாளாக அவர் பேசிய அந்த உரையில வந்து குறிப்பாக ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்றாரு.
வணக்கம்.
எங்களுக்கு சமரசம்லாம் கிடையாது, ஆனா மக்கள் நன்மைக்காக நாங்க எந்த அளவிலாவது நாங்க போயிட்டு சமரசம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாரு. அந்த எந்த அளவிலாம் சமரசம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும்போது மக்கள் நன்மை எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஆட்சிக்கு வரணும், 26ல ஆட்சியை பிடிக்கணும், திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், இதுதான் அதனுடைய கோர் எண்டா இருக்கு. எங்கேயுமே திரு விஜய்க்கு வந்து இன்னைக்கு ஒரு கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கு. ஒரு புறம் வந்து அதிமுக பாஜக போக முடியாது, ஏன்னா பாஜகவை கொள்கை எதிரின்ட்டாரு, திமுக வழிக்கு தான் கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. இருக்கிற ஒரே ஆப்ஷன் வந்து நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கப்படுது. திரு விஜய் அவர்கள் நாம் தமிழ் கட்சிக்கு வர மாதிரி எதனா தூது எதனா விட்டாரா, இல்லை இங்கிருந்து இப்ப ஏதாவது அங்க போயிருக்கா?
எல்லாமே யூகத்தின் அடிப்படையில் சரியா. இதுக்கு முன்னாடி பேசியிருக்கோம், இதை பற்றி நிறைய பேசியிருப்போம்னு நினைக்கிறேன். நீங்கள் சொன்னதுபடி பேசணும் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு தாவேக்காலேருந்து தூது வந்ததா அப்படின்னா ஏற்கனவே அண்ணன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஏற்கனவே அதை நோக்கி பேசியிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி அதிமுகவிலிருந்தும் பேசப்பட்டது என்று. ஆனால் நாம் தமிழர் கட்சி இதற்கு செவிசாய்த்ததா இல்லை அதற்கு சரி என்று சொன்னதா என்ன, அண்ணன் தெளிவாகவே சொல்லிட்டாங்க. இந்த முறை நாங்கள் தேர்தலை தனித்து தான் போட்டியிடுவோம். பல முறை நான் சொல்லிட்டேன், இந்த கேள்வி எனக்கே அலுத்து போச்சு. நாங்கள் வந்து தனித்து தான் போட்டியிடுவோம், இந்த மக்களோடு மட்டும்தான் என்னோட கூட்டணி 2026 அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? அதனால் அதுக்கான எந்த முகாந்திரமுமே அங்கே இல்லை.
ம்.
ஆனால் இப்போது சமீப காலமாக நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த பூத் கமிட்டியிலேருந்து பார்க்கும்போது நான் ஒரு பார்வையாளனாக நான் பார்க்கும்போது இந்த கட்சியின் செயல்பாடுகள் எல்லாமே எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அதிருப்தியாக தான் இருக்குது.
ஆமா, ஆமா. ம். ம்.
ஏன்னா இவர்கள் அந்த தொண்டர்கள் என்று சொல்லக்கூடிய ரசிகர்களை அணுகுவதாக இருக்கட்டும், அவர்களை நடத்தும் விதமாகட்டும், இந்த தேர்தல் களத்துக்குள்ள ஒரு மாற்று சக்தின்னு சொல்லிக்கிட்டு வந்த விஜய் அவர்கள் தமிழ் தேசியத்தையும் என்னைக்கு வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள் என்று அன்றைக்கு ஆரம்பத்தில் இன்று வரை அவர்கள் நடத்தப்படுகிற விதமும், அந்த ரசிகர்களை இன்னும் பக்குவப்படுத்தாமல், இன்னும் அவர்களை தேர்தல் அரசியலுக்குள் கொண்டு வர மகள் இன்னும் ரசிகர்களாகவே வைத்துக்கொண்டு உச்சப்பட்ட ஒரு நட்சத்திரத்தை பார்த்து மகிழக்கூடிய ஒரு திரையில் முதல் நாள் காட்சியில் பார்த்து எப்படி கொதிகொலிப்பாங்களோ அந்த மனநிலையிலேயே அவங்க எல்லாத்தையும் வச்சிருக்காரு.
ம்.
ஒரு அரசியல் படுத்தாமே இருக்கிற மாதிரி தான் தோணுது.
ம்ஹும்.
அப்போ இவர்களோட அரசியல் தொடர்ச்சி என்பது ரொம்ப மிகப்பெரிய கேள்விக்குறியாகுங்கிற நிலைமையில் தான் இருக்குது. போகிற இடத்துல எல்லாத்துலையும்
இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப அந்த சமரசம்னு சொன்னார் இல்லையா, அது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு சிக்னல் கொடுக்குற மாதிரி தெரியலையா?
எனக்கு அப்படி எதுவும் தெரியல. நான் என்ன சொல்கிறேன்னா, அவருக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா கதவுகளும் மூடப்பட்டது. அவர் வந்து தனித்தே களம் கண்டு தனித்தே ஆட்சி அமைக்கலாம்.
இல்ல, தனித்தே களம் காணுவதுன்றது அது நாம் தமிழருக்கும்
முதல்ல விடுதலை சிறுத்தைகளில் பற்றி பேசினார், ஆட்சியிலையும் பங்கு அது அதுவும் கதவுகள் மூடப்பட்டு விட்டன.
ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு. ம்.
அதனால இப்போதைக்கு கள நிலவரம் வேற மாதிரி இருக்கிறனால அந்த மாதிரி ஒரு எண்ணத்துக்கு அவர் வந்திருக்கலாம்.
ம். இல்ல, உங்களுக்கு உடன்பாடு இருக்கா?
யூகம்தான் நான் சொல்கிறேன்.
இப்ப திரு விஜய் வந்து நாம் தமிழரை வந்து கூப்பிடுறாங்க அப்படின்னா அதுக்கு சீமானனுக்கு உடன்பாடு இருக்கான்னு கேட்கிறேன்.
இது தலைமை தான் முடிவு பண்ணணும். இல்லை, அதான் தலைமை தான் முடிவு பண்ணணும். அண்ணன் மிக தெளிவாக திருப்பியும் சொல்கிறேன், மிக தெளிவாக அவங்க சொல்லிட்டாங்க, இந்த தேர்தலை நாம் 2026 தேர்தலை
ம். இல்ல, நான் திராவிட கட்சியோட தான் கூட்டணி கிடையாது, தேசிய கட்சியோட தான் கூட்டணி கிடையாது.
இவர் தான் அங்கே.
தம்பி விஜய் கிட்ட எந்த முரணும் கிடையாது.
தம்பி விஜய் வந்து கட்சி தொடங்கும் போது எந்த முரணும் கிடையாது.
ம்.
நல்லா புரிஞ்சுக்குங்க. கட்சியை அவர் தொடங்கும் போது எந்த முரணும் கிடையாது.
இல்ல, இன்னைக்கு அந்த திராவிடம் என்ற ஒரு வார்த்தையை தூக்கிட்டா உங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த முரணுமே கிடையாது.
வரவேற்றோம். தூக்கணும்ல, திராவிடம் என்ற வார்த்தை சொல்லலையே, அவர் வாயிலிருந்து எங்கேயும் வரலையே.
ம். அதான் சொல்ற, தூக்குறேன்னு சொல்றாரு. இல்ல, எந்த விதமான சமரசம் தயார்ன்றாரு.
தன்னுடைய கொள்கை இதுவாக அவர் வந்து பெரியார் அவர்களை முன்னிறுத்தி இந்த திராவிடமும் இந்த மண்ணின்
இல்ல, நாம் தமிழர் வந்து திரு பெரியாரை வந்து வழிகாட்டியே ஏற்கிறீங்க,
நாங்கள் கொள்கை தலைவராக எங்களை
கொள்கை தலைவராக ஏற்கல. ஆனா திரு விஜய் கொள்கை தலைவராக ஏற்கிறார். இத்தனை வித்தியாசம். மற்றபடி என்ன சொல்றது, ஒரு RSS காரரை போயிட்டு சொல்லலையே.
அவர் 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 பேசட்டும், விஜய் அவர்கள் பேசணும், அவர் வெளிப்படையாக வந்து பேசணும்.
ஆனா ஒரு அழைப்பு இருக்கா? அழைப்பு மாதிரி தான் பாக்குறீங்களா அதை?
அழைப்பாக தான் நானும் பார்க்குறேன். அது வந்து அவர் மாற்றத்தை கொஞ்சம் மனநிலையில மாற்றம் ஏற்பட்டதை தான் நான் பார்க்குறேன். ஏன்னா கள நிலவரம் அவருக்கு யதார்த்தம் புரிய ஆரம்பிச்சிருக்கு தான் நினைக்கிறேன்.
ஏன்னா தனிச்சு நிற்கிறது யாருக்கும் பிரயோஜனம் கிடையாது. நாம் தமிழருக்கும் அது எந்த விதமான பயனும் கிடையாது, தாவேக்காகவும் பயனும் கிடையாது. இணைஞ்சாதானே நம்ம வெற்றி பெறுறோமோ இல்லையோ எதிர்கட்சியாக உட்கார முடியும்.
இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் மறுபடியும் நான் சொல்கிறேனே, எங்களோட கோட்பாடு, கொள்கைகள், சித்தாந்தங்கள் நீங்கள் நல்லா உத்து கவனிச்சிங்கன்னா தெரியும். நீங்கள் தமிழ் தேசியத்தின் மேல் ஒரு பற்று இல்லை, வெற்றி மட்டும்தான்.
இல்லைண்ணா, கொள்கை கோட்பாடுலாம் நம்ம வருஷம் ஃபுல்லாக பேசலான 2026 சட்டமன்ற தேர்தல், அதுல வெற்றி மட்டும்தான் நோக்கமா இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம இது போன்ற விஷயங்கள் ஈடுபடாம எப்படி வெற்றியை கையாள முடியும்?
இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் சொல்கிறது அது முற்றிலும் தவறானது. அதை மாற்ற வேண்டும், அதை உடைத்தெறிய வேண்டும் என்று தான் இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி களத்தில் நிற்கிறாங்க. நல்லா புரிஞ்சுங்க. 2016 நாங்கள் தேர்தல் அரசியல், வாக்கு அரசியலில் வரும்போது என்ன நிலைப்பாட்டோடு நாங்கள் இந்த இயக்கத்தை தொடங்கி கட்சியாக மாற்றி மக்களை நேரடியாக சந்தித்து மக்களோடு மட்டும்தான் கூட்டணி என்று வைத்து தொடங்கினோமோ அதே நிலைப்பாட்டில் தான் இன்னைக்கு இருக்கிறோம். எங்களுக்கு தெரியும் இந்த வெற்றி சாத்தியம் இல்லைன்னு தான் எங்களுக்கு தெரியும். அதில் மாற்றுக்கிறது 2016 தேர்தலில் போட்டியிடும் போதும் தெரியும், உடனடியாக நாங்கள் வென்று சிஎம் ஆயிடுவாங்க, இந்த இந்த நிலத்தை நம்ம கையில் கொண்டு வந்துருவாங்க அப்படிலாம் நினைக்கல. அது யதார்த்த உண்மை தெரியும். ஆனால் அது தெரியாத ஒரு கட்சியாக தான் நான் வந்து சகோதரர் விஜயோட கட்சியை நான் பார்க்குறேன்.
இல்ல, அதை புரிஞ்சுக்கிட்டதுனால தான் திரு விஜய் வந்து இன்னைக்கு சமரச தயார்னு சொல்றாரு. இல்ல, நீங்க பாருங்க, நீங்க திமுக கூட்டுல இருந்து ஒரே ஒரு கட்சி வரப்போறது கிடையாது. அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா அங்க இருக்காங்க.
ஏன் வரப்போகக்கூடாதுன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
வரதில்லை, எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங். கம்யூனிஸ்ட் வரப்போறாங்களா? விசிகா வரப்போதா? காங்கிரஸ் வரப்போதா? யாருமே வரப்போறது கிடையாது.
பார்க்கலாம்ல, தேர்தல் தொடங்க.
இல்ல, விஜய் கிட்ட வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வேல்முருகன் அவர்கள் பேச்சாக இருக்கட்டும், இல்லை மற்ற பொறுப்பு மற்ற கூட்டணி கட்சியினர் பேச்சு இருக்கட்டும், கடைசி நிமிடம் முடிய அவருக்கு மாறினவங்க தான். இதுக்கு முன்பு வரலாறும் அப்படி தான் இருந்திருக்கு.
திமுக கூட்டணி உடையும் நம்புறீங்களா?
ஏங்க நான் என்ன சொல்கிறேன், திமுக தோக்க போகுதுன்னு முடிவாயிருச்சுன்னு வச்சுங்க, அவர்கள் தொடர்ச்சியாக அவர்கள் மீது பல கட்ட ஊழல்கள், பல அமைச்சர்கள் இன்னைக்கு வந்து தொங்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவர்கள் அமைச்சர் பதவி போயிடுச்சு, நாளைக்கு அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் பதவி போகும், நாளைக்கு அவர்கள் கம்பி எண்ணக்கூடிய நிலைமைக்கு கூட கொண்டு போயிடும். சரிங்களா? வழக்குகள் அவ்வளோ ரொம்ப தீவிரப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில அவர்களுக்கு எங்கு போனாலும் வந்து கெட்ட பேர் தான், அவ பேர் தான் இருக்கு. திமுக அரசுக்கு மிக பட்டி தொட்டியெல்லாம் மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அரசு வந்து எப்போது கவுளும், எப்போது தூக்கி எறியப்படணும்னு அடுத்த தடவை உறுதியாக வரமாட்டாங்க. அதற்காகத்தான் இன்னைக்கு வந்து இவர் தொடர்ச்சியாக என்ன பேசிக்கிட்டு இருக்காரு? தமிழிலே அரசாணை கொடுக்கணும், தமிழிலே நீங்கள் கையெழுத்து போடணும், ஒரு வாரம் தமிழர்கள் நாளாக கொண்டாடுவோம், தமிழர் வாரமாக கொண்டாடுவோம், இதெல்லாம் புதுசு புதுசாக பேசுகிற காரணம் அதுதான்.
ம்.
கட்சி வந்து இன்னைக்கு வந்து ஆட்சியை பிடிக்கும், 200 போகும், 234 நாங்களே வெல்லுவோம், இதெல்லாம் வந்து பிதற்றக்கூடிய வார்த்தைகள் தான்.
ம்.
ஒருபோதும் அது நடக்க போறது கிடையாது.
ம்.
அதுக்காக என்ன பண்றாரு,
ம்.
இந்த மாதிரி ஒரு கூட்டணிகளை வந்து அதிகப்படுத்தி கொண்டோ இல்லை இன்னும் 2 பேர் எங்கள் கூட்டணியில் சேர போகிறாங்க, இன்னும் பல கட்சிகள் சேர போகிறாங்கன்னு வெற்று வார்த்தையை சொல்லிட்டு இருக்காரு. தவிர தோல்வி என்ற நிலை வந்துருச்சு, இந்த கட்சிக்கு எங்கேயுமே இது கிடையாது, அடுத்த தடவை வந்து வென்று ஆட்சி அமைக்க மாட்டான்னு தெரிஞ்சா தன்னால் இந்த கட்சியிலெல்லாம் அடுத்த இதுக்கு மாறிடும். இது கடந்த கால வரலாறு.
ம்.
முதல் நாள் வரைக்கும் அதிமுக இருந்தவங்க அடுத்த நாள் அதிமுக போய் சேர்ந்த இதெல்லாம் இருக்கு.
நீங்க இப்படி சொல்றீங்க, அதிமுகவும் பாஜகவும் எப்படியா தங்களுடைய கூட்டணிக்கு வந்து நாம் தமிழரை கொண்டு வரணுன்றது ரொம்ப முனைப்பா இருக்காங்க. நாம் தமிழர், தவெக, பாஜக, அதிமுக எல்லாரும் இணைஞ்சு திமுக வீழ்த்த போறாங்க, அதுக்கான வேலையை தான் பாஜக தொடங்கி இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவங்க அப்படி ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்கலாம்.
நான் என்ன கேட்கிறேன், இப்போ திமுக வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னா பாஜகவோட சேரத்தில் நாம் தமிழருக்கு என்ன சிக்கல் இருக்கா?
சிக்கல் இருக்கு.
என்ன சிக்கல் இருக்கு?
பாஜக என்ற சக்தி நல்லா புரிஞ்சுக்குங்க.
ம்.
நீங்க வந்து சமரசம் எங்க ஏற்படும்னா, நீங்க கொள்கை கோட்பாடுலையும் சித்தாந்தத்திலையும் நீங்க வந்து ஒரு இடைக்கால வெற்றிக்காக நீங்க ஒரு ஒரு இப்படி போட்டு பார்ப்போமே, சரி கூட்டணி வச்சிருக்காங்கன்னு வச்சுங்களேன், கூட்டணி வைத்தும் வெல்ல முடியவில்லை என்றால் வச்சுங்களேன், நீங்கள் அவரோடு நீங்க சமரசம் ஆயிட்டுங்கிற மாதிரி தானே ஆகுது.
ம். ஆமா, கண்டிப்பா.
அப்புறம் நாளைக்கு உங்களோட தனித்துவத்தை நீங்க இழந்தா நிக்கிறீங்க.
இல்ல, திமுக வீட்டுக்கு நீங்க அனுப்பணும் அப்படின்னா இல்லைன்னா நீங்க சொல்றது ஏற்கிறேன் நானு.
நீங்க எந்த இடத்துல இல்ல, நீங்க திமுக வீட்டுக்கு அனுப்பணும், அதுல மாட்டுக்கிறதே இல்லை எங்களுக்கு, அதுல வந்து எந்த இடத்துலையும் மாட்டுக்கிறதே இல்லை.
ஆனா ம்.
ஆனால் நீங்கள் திமுக வீழ்த்த வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக இன்னொரு மோசமான சக்திகளோட நீங்க சேர்ந்து கொண்டு இவர்களை வீழ்த்த வேண்டும் என்பது அடிமுட்டாள்தனம் தான் நான் சொல்றேன்.
ம்.
அது ஏற்படுவது இல்லைங்கிறேன் நான்.
இப்போ பாஜக, அதிமுக, நாம் தமிழர், தவெக இந்த 4 கட்சிகள் இணைஞ்சுச்சுன்னா திமுக வீழ்த்த முடியாதா?
இல்லை, நீங்க அப்படி ஒரு கணக்கெல்லாம் நீங்க போட்டீங்கன்னா நீங்க ஒண்ணுமே இல்லை. ரொம்ப சிம்பிளா சொல்றேன், திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் வெளியில வந்தாவே திமுக விழுந்துரும், உறுதியா விழுந்துரும்.
ம். அப்படின்றீங்க.
நீங்க பெருசா இங்கிட்டலாம் நீங்க கால்குலேஷன் பண்ண, அது திமுகவும் தெரியும்.
ஆ. ம். ம்.
நன்கு புரிஞ்சுங்க. இன்னைக்கு விசிகா இருப்பதனால்தான் திமுகவின் பலம், சரிங்களா? இன்னைக்கு கம்யூனிசம் இருப்பதனால தான் திமுகவின் பலம். இவர்களின் ஓட்டுகள் எல்லாம் சேர்ந்து தான் இவர்களை வெல்ல வைக்கிறதே தவிர இவர்களுக்கான தனித்துவமான வாக்குகள் கிடையாது. அதை தெரிஞ்சதுதான் திமுக.
ம்.
அதனாலதான் தனிச்சு நிற்க பயப்படுது. நீங்க அந்த பக்கம் பலவீனமானவே போதும். நீங்க இவர்களெல்லாம் சேரணும், இவர்களெல்லாம் ஒன்று சேரணும்னு நினைக்க வேணாம். இவர்கள் விட்டு வந்தாவே போதும்.
ஒரு பக்கம் திரு விஜய் ரோட் ஷோ போறாரு, இன்னொரு பக்கம் திரு உதயநிதி ரோட் ஷோ போறாரு. அண்ணன் சீமான்லாம் ரோட் ஷோ போக மாட்டாரா?
நாங்கள் ரோட்லேயே தாங்க நிற்கிறோம். ரோட் ஷோ இவங்கெல்லாம் என்னைக்கா ஒரு நாள் தெருவில் வந்து இறங்குறாங்க.
அவங்க என்னைக்கா ஒரு நாள் தான் தெருவுக்கு வர்றாங்க. நாங்கள் தெருவில் தான் நிற்கிறோம்.
ம்ஹும்.
தினசரி மக்களோடு மக்களாக மக்கள் போராட்டங்கள்ல மக்களோடு நிற்கிற ஒரே தலைவன்.
ம்.
இன்னைக்கு நீங்கள் வெளிப்படையாக நீங்கள் 2021லேருந்து 24 இன்று வரை நீங்கள் எடுத்து பாருங்க, வரலாறு நீங்கள் எடுத்து பாருங்க.
ம்.
4 வருஷம் நீங்கள் இத்தனை காலமாக, 4 ஆண்டு காலமாக ஒரு போராட்டம் இல்லாத அண்ணன் அவர்கள் இல்லாமல் இருந்திருக்காரான்னு பாருங்க.
ம்ஹும்.
மக்கள் போராட்டத்தில் மக்களுக்காக இங்கேன்னு இல்லைங்க, கன்னியாகுமரியில் நடந்தாலும் அடுத்த நாள் காலைல அங்கே போய் நின்ன ஒரே தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள் தான்.
ம்.
இதில் அவங்களே மறுக்க முடியுமான்னு சொல்லுங்க. இவங்க என்னமோ இன்னைக்கு தான் புதுசாக வந்து ஒரு ரோட் ஷோன்னு நினைக்கிறாரு.
ம்ஹும்.
15 வருஷத்துக்கு அப்புறம் கோயம்புத்தூர்ல இன்னைக்கு தான் ஒரு ரோட் ஷோ இல்லை, காரில் ஏறி நின்றுட்டு போறாரு.
ம். ம்.
இறங்கி மக்களோட நடக்க சொல்லுங்க.
ம்ஹும்.
இன்னைக்கு மக்களோட நடந்து பேசி அவங்களோட உண்மையான சிக்கல்கள் என்ன, பிரச்சனைகள் என்ன, அவர்கள் எதற்காக இந்த அரசிடம் வந்து எந்த சலுகையிலும் இல்லாமல் கஷ்டப்படுறாங்கிறத கேட்க சொல்லுங்க.
ம்ஹும்.
இதை உதயநிதி சொல்லுவாரா, செய்வாரா? ஒன்றும் தெரியாது. அவர் இறங்குறாரு, காரில் மேலே டோரை ஓப்பன் பண்ணிட்டு போனால் ரோட் ஷோவா?
ம். யார், உதயநிதியா?
ரெண்டு பேரும் தான் சொல்கிறேன், உதயநிதி அவர்களையும் விஜய் அவர்களையும் தான் சொல்கிறேன்.
ம். ம்.
எதுக்கு இத்தனை மக்களை நீங்கள் துன்புறுத்தி, ஒருத்தர் என்னன்னா காசை கொடுத்து கூட்டு வந்து ஆள் சேர்க்கிறாரு ரோட் ஷோங்கிற பேரில்.
ம்.
எப்படி மோடி அவர்கள் செஞ்சாரோ அதே கதை தான் இங்கே.
ம்.
அடுத்து விஜய் அவர்கள் என்ன செய்கிறாரு, தன்னிடம் இருக்கக்கூடிய சினிமா செல்வாக்கை வைத்து தன் குழந்தை குட்டியெல்லாம் பிள்ளைங்கெல்லாம் கூட்டு வந்து பாருங்க விஜய் வரார் விஜய் வரார் காமிக்கிறேன்னு சொல்லி அந்த பிள்ளையெல்லாம் 4 மணிலேருந்து காக்க வச்சு மிக கொடூரம் இல்லையா?
ம். ம்.
இதை பண்ணணுமா நீங்கள்? மதுரையில் வந்து நீங்கள் செய்ததெல்லாம் மிக மோசமான ஒரு முன்னுதாரணம்.
ம்.
இந்த மக்களை நீங்கள் எவ்வளோ கீழ்த்தரமாக நடத்துறீங்கன்ட்டு. காரில் போகிறாருங்க, அப்படியே கட்டி ஏறுறாங்க, வண்டியை உடைக்கிறாங்க. ஏன் பண்ணணும்?
அவ்வளோ அவ்வளோ ஆர்வமா திரு விஜய் வந்து
ஏன் பண்ணணும்? நான் என்ன சொல்கிறேன், இது தெரியாதா உங்களுக்கு? இது தெரியாதா?
ம். ம்.
நீங்கள் இப்படி வந்து என்ன நடக்கும்னு தெரியாதா?
ம். ம்.
நீங்கள் அறிக்கை கொடுக்குறீங்க, சென்னையில் இறங்கி அறிக்கை கொடுக்குறீங்க, வர வேணான்னு சொல்கிறீங்க. அங்கே கோயம்புத்தூர் மதுரையில் அவ்வளோ பேர் வந்துட்டாங்க, தெரியாமல் போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ம். ம். தெரிஞ்சுதான் பண்றாருன்றீங்களா?
ஏன் வாகனத்தை கொண்டு வந்து நிறுத்தி அது மேலே ஏறுறீங்கன்னா வாகனம் எப்படி வருது?
ம்.
பிரச்சார வாகனம் ஏன் அங்கே வருது? அப்போ தெரிஞ்சுதானே பண்ணுறீங்க. வலுக்கட்டாயமாக இதெல்லாம் நடக்கணும்னு நினச்சி பண்ணுறீங்க. யாராவது செத்துருந்தா, கீழே விழுந்து ஏதாவது விபத்து நடந்திருந்தா நீங்கள் தானே பொறுப்பேற்கணும்.
ம். ம். உங்க கட்சியில் இருந்தாங்க இல்லையா காளியம்மாள், அவங்க வந்து இன்னைக்கு கூட ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. நான் அரசியலை விட்டு விலகலாம் இல்லை, நான் அரசியலை விட்டு விலகவும் மாட்டேன் அப்படின்னு. எங்களுக்கு தெரிஞ்சு அவங்க தமிழக வெற்றி கழகம்லாம் போகிறாங்க அப்படின்ற மாதிரி பல செய்திகள்லாம் வருது. உண்மையா அது?
இல்லை, யூகங்கள் வருதுன்னா வரட்டும், சேரட்டும், பார்ப்போம், எங்கே இருந்தாலும் வாழ்க, அவ்வளோதான்.
ம். ம். இல்லை, என்னன்னா திராவிடத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணவங்க போயிட்டு தமிழ் தேசியம் திராவிடம் எனது கண்கள் சொன்ன கட்சியில போயிட்டு பயணிப்பான்.
அவங்கள தான் கேட்கணும். உங்களுக்கு நெருங்கிய நண்பர் அவங்க,
கடைசியில் என் பக்கம் திருப்பி விட்டு போறீங்க.
அவங்கள்ட்ட கேளுங்க என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள்.
ஆ. ம்.
என்ன போட்டும், கட்சியில் இருக்கட்டும், வாழ்த்துக்கள்.
ம்.
என்ன சொல்கிறது அவங்கள?
இல்லை, எதனால் நான் கேட்கிறேன் அப்படின்னால, இன்னைக்கு நாம் தமிழ் கட்சியுமே சரி தாவேக்காவுமே சரி ஒரு மாற்றத்திற்கான ஒரு கட்சியாக தான் தமிழ் தேசியவாதிகள் பார்க்க தொடங்கிட்டாங்களான்னு கேட்கிறேன்.
இல்லை, நிச்சயமாக இல்லை. அது முற்றிலும் தவறானது.
ம்.
நான் திருப்பியும் சொல்கிறேனே, நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியோட ஒரே ஒரு எடுத்துக்காட்டு மட்டும் சொல்கிறேன்.
ம். ம்.
ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னா நாம் தமிழர் கட்சியோட கூட்டத்தை மட்டும் வந்து உற்று நோக்குங்க. நீங்கள் வேறு எதுவுமே நான் சொல்லலை. அந்த கூட்டத்தின் ஒழுங்கு பாருங்கள். ஒரு நாற்காலியில் அமர்றது, இங்கே நாற்காலியில எடுக்காதீங்க, நாற்காலியை வையி அப்படின்னு யாருக்கு கத்த வேண்டியதாக இருக்கு?
ம். பொதுச் செயலாளர்.
பொதுச் செயலாளர் மேடையில் ஏறி கத்துறாரு. இங்கிட்டு யாரு தலைவர் என்ன சொல்றாரு?
ம்.
டே கரண்ட் கம்பம் இருக்கு, கரண்ட் கம்பத்தில் ஏறாத. நீங்கள் இதையும் போய் நீங்கள் ஒப்பிடாதீங்க தயவுசெய்து. ஒரு கூட்டம் நடந்தால் இராணுவ கட்டுப்பாடோடு இருக்கும் நாம் தமிழர் கட்சியின் கூட்டம்.
ம்ஹும். ம்.
ஒரு சேர் இங்கிருந்து இப்படி நவராது.
ம்.
வந்து உட்கார்ந்தாங்கன்னா கூட்டம் முடியுதா, கூட்டம் முடிஞ்சோன்னு சேரெல்லாம் எடுத்து ஒழுங்காக அடுக்கி வைக்கிறதுலேருந்து, அங்கே போடக்கூடிய புத்தக ஸ்டால்லேருந்து, அங்கே கொடுக்கக்கூடிய தண்ணீர்கள் பாட்டில்களை கொண்டு வந்து அடுக்கி ஒரு இடத்துல வைக்கிறதுலேருந்து, மேடை ஒருத்தர் மட்டும்தான் மேடையில் ஏறுவாங்க.
ம். ம்.
யார் பேச போகிறாரோ அவர் மட்டும்தான் மேடை ஏறுவார்.
ம்.
நீங்கள் மேடை சரியாக அமைக்கிறதுலேருந்து எல்லாத்தையும் பாருங்களேன். அப்படி ஒரு அமைப்பை நீங்கள் பார்த்துக்கவே முடியாது. எல்லோருக்கும் சமமாக வாய்ப்புகள் கொடுக்கப்படும்.
ம். ம்.
இங்கே அப்படியா இருக்கு?
இப்போ உங்கள் கட்சியிலிருந்து வெளியேறினாங்கல்ல மருத்துவர் ilavanji, அவங்க ஒரு ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. காளியம்மாள் அவர்கள்கிட்ட வந்து விழுந்து கெஞ்சினார் அண்ணன் சீமான், நீங்கள் கட்சியை விட்டுலாம் விட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக ஒரு தமிழனோட பார்த்த ஒரு செய்தியை நான் பார்த்தேன்.
அவங்க அவங்க நிறைய பேசிட்டாங்க. நான் நிறைய பார்த்துருக்கேன் அவங்களோட காணொலிகள்லாம். கட்சியை விட்டு வெளில போனோன்னே பல அவதூறுகளை எடுத்து மித்தவங்க என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி தான் இவங்களும் பேசுகிறாங்க.
ம்.
ஒரு ஒரு எப்படி சொல்கிறேன்னா, ஒரு ஊடக வெளிச்சத்துக்காக பேசுகிற மாதிரி தான் இருக்குது. நான் கூட நிறைய மதிப்பு வச்சுருக்கேன் அவங்க மேலே.
ம்.
ஆனால் அவங்க பேசுனது வந்து ரொம்ப தவறாக தான் இருக்குது.
ம். ம்.
எதுவுமே தெரியாமல் எதுவுமே நான் முழுக்க பார்க்கல, நான் இன்னும் பார்க்கல அவங்களோட காணொலி.
நீங்களும் பார்த்தீங்களா அதை? ஆ.
கேள்விப்பட்டேன் நான் அந்த மாதிரி பேசியிருக்காங்க அப்படின்னு ஏதோ ஒரு ஊடக இதில்.
ஒரு ஊடகத்தில் பேசியிருக்காங்க.
அண்ணன் அவர்கள் போய் கெஞ்சினார், பேசினார். நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லோரிடமும் சரிசமமாக பழகக்கூடியவர் தான் அண்ணன்.
ம். ம்.
சரின்னா சரி, தவறுனா தவறு.
ம்.
யாருக்கும் அதுக்காக வந்து அன்பை குறைத்து கொடுக்குறதோ இல்லை அவர்களை அவதூறாக பேசுவதோ அவர்களை வந்து காயப்படுத்துவதெல்லாம் கிடையாது.
ம்.
நேரடியாக எனக்கு பிடிச்சது சரி சரி, பாராட்டுன்னா பாராட்டு.
ம்.
பாராட்டுக்கெல்லாம் வந்து சொல்ல முடியல, கணக்கு வழக்கு இல்லாமல் இருக்கும். அந்த அளவுக்கு தான். அது யாராக இருந்தாலும் சரி, கட்சிக்கு அப்பாற்பட்டு வெளியில் ஒருத்தராக இருந்தாலும் அழைத்து பாராட்டக்கூடியவர் தான் அண்ணன் அவர்கள்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் வந்து கட்சியில் ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, இல்லை கட்சி வந்து மேடையிலே பல முறை அண்ணன் அவர்கள் காளியம்மாள் அவர்களை புகழ்ந்து பேசியிருக்காங்க. இதே வள்ளுவர் கோட்டத்தில் நடந்ததாக இருக்கட்டும், எங்களுக்கு உள்ள நடந்த உயர்மட்ட குழு இதாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் அண்ணன் பேசியிருக்காங்க. அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. கட்சியில் ஒரு உண்மையாக இருந்தாங்க அப்படின்னு அவங்க மேலே வந்து ஒரு ஒரு எப்படி சொல்ற, ஒரு ஒரு நன்மதிப்பு இது இருக்குது, அவர் மேலே வந்து சரியான புரிதல் இருக்குது அப்படிங்கும்போது அதை எடுத்து பேசுறதுல என்ன தப்பு?
திரும்பவும் நாம் தமிழர் கட்சிக்கு தானே வர மாதிரி ஐடியால இருக்காங்களா? ஏன்னா அரசியல்ல தொடர்ந்து
அவங்க தான் சொல்லணும், அவங்க தான் சொல்லணும். பல பேர், நான் மறுபடியும் சொல்கிறேன், அண்ணன் அவர்கள் யாரையுமே வந்து குறைத்து மதிப்பிட மாட்டாங்க. எல்லோர் மேலும் ஒரு மரியாதை வச்சிருக்காங்க. எத்தனையோ பேர் கட்சியில் மிக அவதூறாக அண்ணன் அவர்களை பேசியவர்களே அண்ணன் அவர்களை அரவணைத்து கட்சியில் சேர்த்துருக்காங்க. கட்சியில் இன்றைக்கும் பயணிக்கிறாங்க. உங்கள் சேனலில் கூட பல பேர் கட்சியிலேருந்து மறுபடியும் சேர்ந்து பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம் ம் புரியுது.
அப்போ அதுக்காக அண்ணன் வந்து எல்லாரையும் வந்து இது பண்ணுவாங்க அப்படின்லாம் கிடையவே கிடையாது.
ம்
அதுக்கான சூழல்கள் சந்தர்ப்பங்கள் அமைந்தால், வாய்ப்புகள் இருந்தால் கண்டிப்பாக அதுவும் நடக்கிறதுக்கு
திரும்பி கட்சி கூட வரலாம்.
வரலாம். அது அவங்க தான் முடிவு பண்ணணும்.
ஆ.
தலைமையும் அண்ணன் அவர்களும் யார் சம்மந்தப்பட்டவர்களோ அவங்களும் தான் முடிவு பண்ணணும்.
ம்
இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்னா, நான் வந்து ஒரு தவறு செஞ்சுட்டேன். உண்மையாலே கட்சியில் நான் ஒரு தவறு செஞ்சுட்டேன்.
ம்
அதுக்கு ஒரு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்
எனக்கு வந்து நீக்கப்பட்டிருக்கார்கள், இல்லை என்னை வந்து என்னோட பொறுப்புலேருந்து எடுத்துட்டாங்க, கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்கன்னு வச்சுங்க.
ம்
அதை நான் தவறு செய்யவில்லை என்று நிரூபிக்க வேண்டிய இடத்துல நான் தான் இருக்கேன், நீங்களோ வேற யாரோ கிடையாது.
ம்
அப்போ நான் நேரடியாக சம்மந்தப்பட்டு நான் உண்மையாலே தவறு செய்யலை, இல்லை தவறு செஞ்சுருக்கேன், அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இனிமேல் அதை தவறு நடக்காதுன்னு சொல்லும் போது எல்லாமே நடக்கலாம் இல்லையா?
ம்
கட்சியில் திருப்பி பயணிக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
ம் அப்போ நான் இப்படியும் புரிஞ்சுக்கிறேன். ஒன்று விஜயோட 2020
நீங்கள் எப்படி புரிஞ்சாலும் சரி, என்ன நல்லது நடக்கும், அவ்வளோதான்.
நல்லது நடக்குன்னா காளியம்மாள் மறுபடியும் நாம் தமிழ் வருவாங்களா?
அதான் சொல்கிறேன், நீங்கள் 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 எதை வேணாலும் சேர்த்துக்கலாம் அதில். என்ன அவர்கள் திருப்பியும் நான் எல்லாத்துக்கும் ஒரு உதாரணமும் கொடுத்துட்டேன். பல பேர்
ஒரு பொதுவான அழைப்பு விடுக்கிறீங்களோ வர சொல்லி?
இல்லை, இது நான் அழைக்க முடியாது. நான் என்ன சொல்கிறேன், நான் வந்து அண்ணன் அவர்களை பற்றி தான் நான் சொல்ல முடியும்.
ம்.
நடந்த வரலாற்றை பற்றி தான், நம்ம இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகளை வைத்து தான் நான் சொல்ல முடியும். அண்ணன் எத்தனை பேரை இந்த மாதிரி வந்து கட்சியை நீக்கி கட்சியில் திருப்பி இணைஞ்சிருக்காங்க.
இல்ல இன்னைக்கு ஒரு இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, இப்போ இன்னைக்கு நாம் தமிழருக்கு அக்கா காளியம்மாள் போன்ற ஒருத்தவங்க இல்லாதது, ஒரு பெண்முகமே இல்லாத ஒரு நாம் தமிழர் கட்சி போல தெரியுதோ?
அப்படிலாம் ஆஹா இதுதான்
தெரியுதான்னு கேட்கிறேன் நான். தெரியுதோ? எங்களுக்கு தெரியுது அப்படி பார்க்கும் பொழுது.
இல்லை இல்லை அதெல்லாம் அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் கிடையாது.
ஆ.
அதை அவங்களே ஒத்துக்க மாட்டாங்க, காளியம்மாள் அவர்களே ஒத்துக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், இந்த கட்சியில் அண்ணன் அவர்களின் உழைப்பும் அண்ணன் அவர்கள் உருவாக்கின பல பேர்.
ம். இல்ல நான் சொல்றது ஒரு பெண்முகம். நான் வந்து கட்சியே காணாம போயிடுச்சுன்னா சொல்ல வரேன்.
அதை தான் நான் சொல்கிறேன். இல்லை அந்த பெண்முகம், இல்லை பெண்முகத்தை தான் நான் சொல்கிறேன்.
ம்.
குறிப்பிட்டு நான் அந்த பெண்முகத்தை சொல்கிறேன். அதை அவர்களே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நான் திருப்பி சொல்கிறேன்.
இல்ல வேற யாரும் இல்லையே எங்களுக்கு.
நீங்கள் தான் அப்படி நினைக்கிறீங்க, அவங்க அதை நினைக்க மாட்டாங்கிறேன். பல பேர் இருக்காங்க. ஜெனிஃபர் இருக்காங்க, காளியம்மாள் இருக்காங்க, ஃபர்ஹானா இருக்காங்க, சாரி கார்த்திகா இருக்காங்க, என்ன ஃபர்ஹானா இருக்காங்க,
காளியம்மாள் தான் இல்லையே. ஆ. இப்போ ஒருத்தவங்க புதுசா உள்ள கூப்பிட்டு வந்தாங்களே, அவங்களுக்கு பதிலு அஞ்சம்மாள்.
யாரு அஞ்சம்மாள் இருக்காங்க, இன்னும் பல பல பெண் ஆளுமைகள் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
நீங்கள் நான் திருப்பி அதான் சொல்கிறேன்ல, அவர்களுக்கான வாய்ப்புகள், அவர்களுக்கான ஸ்பேஸ் நிறைய கிடைச்சிது, ஊடக வெளிச்சங்கள் நிறைய கிடைச்சிது. அது அவங்களும் பயன்படுத்திக்கிட்டாங்க. கட்சியும் அவர்களை வந்து எல்லா இடத்துக்கும் அனுப்புனாங்க, எல்லா இடத்துலையும் அவர்கள் பேசினாங்க, பொதுக்கூட்ட மேடைகள் எல்லாமே கொடுக்கப்பட்டு. அதே போல தான் பல பேர் இன்னைக்கு கட்சியில் இருக்காங்க. நீங்கள் வந்து கொள்கை பரப்பு செயலான்னு எடுத்தீங்கன்னா ஒரு 50 பேர் இருப்பாங்க, முதன்மை பேச்சாளரே இருப்பாங்க நாம் தமிழர் கட்சியில்.
ம்.
நான் வேணா உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் அவர்களோட இதெல்லாம் பேட்டிலாம் எடுங்க, அவ்வளோ பேர் இருக்காங்க, ஆகச்சிறந்த ஆளுமைகள் இருக்காங்க.
ம்ஹும்.
நீங்கள் சொல்கிறீங்களே அன்றைக்கி ilavanji இருந்தாங்க, இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க.
ம்ஹும்.
அதனால வந்து கட்சி வந்து ஒருத்தரை நம்பியோ ஒரு பொறுப்பாளர் நம்பியோ அப்படிலாம் கிடையாது.
ம்.
சரிங்களா? இவரை விட்டா அடுத்து, இவரை விட்டா அடுத்து, இத்தனை உறுப்பினர்கள் கொண்டதான்.
இன்னும் யாருக்கு என்ன தெரியும், இன்னும் கொஞ்ச நாள்ல அன்னி கயல்விழி அவர்களே பெரிய ஆளுமையா வந்து நிக்கலாம்.
ம் ஏன் தவறு என்ன இருக்கு?
தவறு கிடையாது, தவறுனே சொல்லையே, வரலான்னு தானே சொன்னேன்.
வரலாமே, எல்லாருக்கும் சம பங்கு இருக்கே, வரலாமே, ஏன் வர முடியாது?
ம்.
அவர்கள் இன்னைக்கு வழக்கறிஞர் பாசறையை பார்த்துக்கிறாங்க, அவர்களும் ஆளுமை தான், அதில் இல்லை யாரும் மாற்று கருத்து சொல்ல முடியாது.
ம். ம்ஹும்.
நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, கட்சியில் வந்து இவர்னால் இவர் ஒதுக்கப்படுகிறார், இவர்னால் இவர் ஓரங்கட்டப்படுகிறார், இவர்னால் இவரோட வளர்ச்சி தடைபடுகிறது, கட்சியில் இவர் மட்டும்தான் வளர்கிறார், இதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடிய நியாயமான கேள்விகள்.
ம்.
ஆனால் கட்சியில் எல்லாருமே வளர்கிறாங்க அப்படிங்கும்போது எல்லோருக்குமான சரிசமமான வாய்ப்புகள் கொடுக்கும்போது நீங்கள் இந்த கேள்விக்கான இடமே அங்கே இல்லையே.
ம்ஹும்.
117 இடத்துல பெண்களை வேட்பாளராகவே அறிவிச்ச அண்ணன் அவர்கள், அப்புறம் நீங்கள் எப்படி நீங்கள் பெண்களுக்கு அங்கே இடம் கொடுக்கல, பெண்களை வந்து ஒதுக்கப்படுகிறார், பெண்களுக்கு இந்த ஆளுமைக்கு இடம் கொடுக்கல, அந்த அந்த பகுதியில் உள்ள பெண்ணை வந்து முன்னிறுத்தலைன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம். ம்.
அப்போ இது எல்லாத்துக்கும் பொதுவானது தானே. அதில் பொதுவாக இருக்கக்கூடியவர் தான் அன்னைக்கு கயல்விழி அவர்களும். அதில் ஏன் நீங்கள் வந்து பிரித்து பார்க்குறீங்க? அவர்களுக்கும் இதில் முக்கிய பங்கு இருக்குல்ல.
நாம் தமிழர் கட்சி உருவாக்குனதுல அன்னி கயல்விழி அவர்களுக்கும் பங்கு இருக்கு.
இல்லை நீங்கள் உருவாக்குனதுலங்கிறதோட இல்லை, நீங்கள் இப்படி யோசிங்களேன்.
இல்ல இன்னைக்கு செயல்பாட்டு அளவுல.
அண்ணன் அவர்களே பல மேடையில் சொல்லியிருக்காங்க, ஒரு பெண் ஒரு ஒரு குடும்பத்திலிருந்து பெண்ணுக்கான முக்கிய பொறுப்புகள் நீங்கள் சரியாக பகிர்ந்தளிக்கப்படும் என்றால் அதுக்கான வளர்ச்சியை நீங்கள் அடைய முடியாது.
ம்.
பெண்ணோட பங்களிப்புங்கிறது மிக மிக முக்கியம். அது எப்படி குடும்பத்திலோ அதே மாதிரி அரசியலும் முக்கியம், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. அப்போ ஒரு கணவர் வந்து 24 மணி நேரமும் வந்து கட்சிக்காக உழைக்கும் போது அதோட பங்களிப்புன்னு ஒன்று இருக்குல்ல.
ம்.
இப்போ குடும்பத்தில் உள்ள பெண்ணுக்கான பங்களிப்பு, இப்போ என் மனைவிக்கான பங்களிப்பும் இருக்கும்ல.
ஆமா, கட்டாயமா.
தெரிந்தோ தெரியாமலோ என்னுடைய பாதி இதை அவங்க எடுத்துக்கிறாங்கல்ல.
இல்லை, நிச்சயமா நீங்க சொல்றது ஏற்புடையது தான்.
அதே மாதிரி தான்ன்றேன் நான். அது.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
நன்றி.